lorry driver போட்ட வீடியோ ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் வைரல். பிரதமர் கவனத்திற்கும் சென்றது. பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்பை ஏற்றது முதல் முக்கிய பொறுப்பை மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியிடம் ஒப்படைத்தார். இந்தியா முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் அனைத்தும் ராணுவ போக்குவரத்திற்கு இணையான வகையில் மாற்றம் செய்ய வேண்டும் என உத்தரவு போட்டார். கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி அரசு செய்த சாதனையை ஒரே ஒரு நிமிட வீடியோவில் அனைவருக்கும் புரியும் வண்ணம் வீடியோவாக பதிவு செய்து அதனை தற்போது சமூக வலைதளம் மூலம் பிரதமர் அலுவலகம் வரை எடுத்து சென்றிருக்கிறார் lorry driver. Lorry driver போன்ற சாமானிய மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிய மோடிக்கு இந்தியா முழுவதும் உள்ள ஓட்டுநர்களும் தங்கள் நன்றியை தெரிவித்து வருகின்றனர். இதோ அந்த viralvideo.
எல்லோருக்கும் வணக்கம். நீங்க இப்ப பார்க்கக்கூடிய ரோடு மாகியிலிருந்து கண்ணனூர் வரைக்கும் ஆறு வழிச்சாலை. அப்பப்பா இந்த மாகிக்குள்ளையுமே தலச்சேரிக்குள்ளையுமே போயிட்டு வரும்போது ஒவ்வொரு லாரிக்காரரும் படுற துன்பம் இருக்குதே, சொல்லி மாளாது. அது இந்த சைடு வந்த எல்லா வாகன ஓட்டுநர்களுக்கும் அது தெரியும். ஆனா அதைய லாரிக்காரருக்காகவே போட்ட ரோடு இந்த ரோடு, சிக்ஸ் வே ரோடு. இந்த பக்கம் மூணு வண்டி, அந்த பக்கம் மூணு வண்டி போற மாதிரி எப்பேற்பட்ட ரோடு போட்டு லாரிக்காரருடைய சிரமத்தை தீர்த்த மத்தியில் ஆளக்கூடிய BJP அரசுக்கு லாரி டிரைவருடைய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அருமையான ரோடு பாருங்க. இன்னைக்கு டிராபிக் கிடையாது, டிரைவருக்கு மன உளைச்சல் கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எங்கேயாவது தூக்கம் வந்து நிறுத்தி தூங்கினாலும் அந்த டயத்துக்கு போய் சேர்ந்துடலாம். மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சகோதர சகோதரிகளே, இண்டி கூட்டணிக்கு உங்களின் வாக்கு வங்கியை தவிர எதுவுமே முக்கியமில்லை. இன்று தேச மக்களின் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் மற்றும் ஒரு அப்பட்டமான உண்மையை உங்கள் முன் வைக்கின்றேன். இந்த காங்கிரஸ் உயர் கல்வியில் எப்படி முன்னேறியது? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, எங்கள் தலித்துக்கள், நமது பழங்குடியினர், நமது பிற்படுத்தப்பட்டோர், அவர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டன. சக குடிமக்களே, கவனியுங்கள். தங்களை வகுப்புவாதிகள் அல்ல என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் தலித் சகோதரர்களுக்கும் பழங்குடியினருக்கும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கும் எவ்வளவு அநீதிகளை இழைத்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? டில்லியின் பிரபலமான ஜாமியா மில்லியா இஸ்லாமியா சென்ட்ரல் யூனிவர்சிட்டி பற்றி அனைவருக்கும் நன்றாக தெரியும். அறுபது ஆண்டுகளாக இந்த பல்கலைக்கழகம் மற்ற பல்கலைக்கழகங்கள் போலவே வழக்கமான கல்வி நிறுவனமாகவே செயல்பட்டு வந்து கொண்டிருந்தது. அங்கேயும் கூட தலித்துக்கள், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினருக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருந்தது.